வணக்கம் நண்பர்களே, welcome to kadala kadai. இன்றைக்கி நாம் திருச்சியின் மிக முக்கியமான அடையாளமாக மாறி போய் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன இடம், அது எங்கே இருக்குது, அதுக்கு எப்படி போகணும் என்பதெல்லாம் தெரிந்து கொள்ள இந்த காணொலி நீங்கள் முழுமையாக பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதற்கு முன்பாக கடலை கடை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கிட்டா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து அடையும். இன்னும் நிறைய செக்மெண்ட் நம்ம கடலை கடை சேனலை வரப்போகுது. அதனால் தொடர்ந்து நம்முடைய கடலை கடை சேனலை வாட்ச் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவை தாருங்க. இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கன்னு கேட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
Hi friends, welcome to kadala kadai. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, திருச்சி மாநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இப்போது சமீபத்தில் தமிழக முதல்வரால் திறந்து வைக்கப்பட்ட மிக பிரம்மாண்டமான அந்த புதிய பேருந்து நிலையத்துக்கு தான், பஞ்சப்பூரில் இருக்கக்கூடிய அந்த புதிய பேருந்து நிலையத்திற்கு தான் வந்திருக்கிறோம். அதனுடைய அந்த என்ட்ரன்ஸ் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. மிக பிரம்மாண்டமாக இருக்குது. அதாவது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், திருச்சியினுடைய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக தெரியுதோ அதை விட மிக பிரம்மாண்டமாகவே இந்த பேருந்து நிலையம் இருக்குது. அதனுடைய என்ட்ரன்ஸ் தான் இருக்கும். இப்போ நாங்கள் இதுதான் பஞ்சப்பூரில் புதிதாக அமைந்திருக்கக்கூடிய அந்த பஸ் ஸ்டாண்டுடைய என்ட்ரன்ஸ் துவக்கம் இதுதான். நான் என்னடா இருட்டாக இருக்குன்னு பார்க்காதீங்க. நாங்கள் நைட்டு ஒரு 12:30 மணிக்கு தான் வந்தோம் இந்த இடத்துக்கு, இதை வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு. அதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க, பிரம்மாண்டமான என்ட்ரன்ஸ். அது பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு சாதாரணமான ஒரு பேருந்து நிலையம் போல் இல்லாமல் ஒரு இன்டர்நேஷ்னல் சர்வதேச தரத்திற்கு, ஒரு சர்வதேச ஏர்போர்ட் அளவுக்கு, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அளவுக்கு இதை என்ன டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து வாக்கிங்க்கு தனியாக, அதாவது நடந்து போகிறதுக்கு தனியான இடமும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சென்டரில் ஒரு கோடு வருது பார்த்தீங்கன்னா, அது வந்து பார்வையற்றோர் அந்த சரியான இடம் பிடிச்சி நடப்பதற்காக போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குரோட்டன்ஸ் புல்வெளி இருக்குது. ஃபுல்லாகவே நல்ல கேலரி, பெரிய நீளமான ஒரு கேலரி. அது ஃபுல்லாக நம்ம நடந்து இப்போ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல்லாக பிரம்மாண்டமான முறையில் இந்த பேருந்து வந்து அமைஞ்சிருக்கு. நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்து இந்த பேருந்தில் இருக்குது. நாங்கள் வந்து இப்போ மணி 2:30. இது என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை, யாருமே இல்லை நினைக்காதீங்க. உள்ளுக்குள்ளே பேருந்து நிலையத்துக்குள்ளே நிறைய மக்கள் பயன்பாட்டில் இருக்குது. பார்த்திங்கன்னா அது ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான நாத்தமோ வேறு எந்த மாதிரியான கெட்ட வாடைகளோ இல்லாமல் ரொம்ப நீட்டாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நடப்பதற்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படி சும்மா வாக்கிங் போகிறது இந்த சென்டர் கூட தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது பார்வையற்றோர் நடப்பதற்காக அதை வச்சுருக்காங்க. ரொம்ப திட்டமிட்டு, அதாவது நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை திட்டமிட்டு இந்த ஏர்போர்ட் இந்த பேருந்து நிலையத்தை வடிவமைச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. அது இப்போ இதனுடைய என்ட்ரன்ஸ் தூக்க, இதுதான் துவக்கப்புள்ளி. அங்கேருந்து நம்ம அதாவது டூ வீலரில் வந்து அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு இப்போ இது வந்து என்ட்ரன்ஸு, அந்த பஸ் ஸ்டாண்டோடைய என்ட்ரன்ஸு. அதுக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா புகைப்படங்கள் வச்சுருக்காங்க. அதாவது இந்த பஸ் ஸ்டாண்ட் எப்படி கட்டப்பட்டுச்சு, ஆரம்பத்தில் எப்படி கட்டப்பட்டது, இடம் எப்படி இருந்துச்சு, மெல்ல மெல்ல எத்தனை வருடங்கள் வேலை நடந்தது, அது எப்படியெல்லாம் மாறுச்சு, உருமாறுச்சுங்கிறத வந்து புகைப்படங்களை எடுத்து அது என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து மாதிரி இந்த பஸ் ஸ்டாண்டினுடைய கட்டுமான மாதிரியை வந்து மிகப்பெரிய அளவு பிரம்மாண்டமான கண்ணாடிக்குள்ளே வச்சுருக்காங்க. அதாவது அந்த பஸ் ஸ்டாண்டில் என்ட்ரன்ஸ் எப்படி இருக்கும், உள்ளுக்குள்ளே எப்படி இருக்கும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து என்ன இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து வெளியூர் போகிற பஸ்ஸுகள் எங்கே நிற்கும், உள்ளூர் போகிற வண்டியெல்லாம் எங்கே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான அந்த முழுமையான செட்டப் எப்படி இருக்கோ, இந்த பேருந்து நிலையம் எப்படி இருக்கோ, இதை நீங்கள் சுற்றி பார்க்காம இந்த கண்ணாடியை வந்து ஒரு ரவுண்டு நீங்கள் அடிச்சிங்கனாலே அதெல்லாம் முழுமையாக தெரிஞ்சிடும். ஃப்ரண்ட் சைடு, பேக் சைடு எல்லாம் எப்படி இருக்குது, எந்த மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு, சாலைகள்லாம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த அது மாதிரியான ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த மாதிரியில் வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டோரேஜ் பண்ணியிருக்காங்க. அது தவிர இந்த பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சென்ட்ரலைஸ்டு ஏசி பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் முழுக்க முழுக்க குளிர்சாதன வசதி செய்யப்பட்டது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா வெளியில் கூட்டமே இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் உள்ள வந்துட்டாங்க. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நவீன சுத்தம் செய்யும் கருவி இது. இந்த பஸ் ஸ்டாண்டே ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா எஸ்கலேட்டர் போட்டிருக்காங்க, 2 எஸ்கலேட்டர். அதாவது எப்படின்னா நம்ம போய் நின்றா வந்து ஏறுறதுனா ஏறணும், இறங்குறதுனா இறங்கும், அந்த மாதிரியான அமைப்பில் வந்து ஆட்டோமேட்டிக் எஸ்கலேட்டர் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ அதில் தான் போயிட்டுருக்கோம். இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கீழே அண்டர் கிரவுண்ட் இந்த லைனில் ஃபுல்லாகவே வெளியூர் போகிற பேருந்து. நம்ம மாடிக்கு போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்கலேட்டர் வழியாக மாடிக்கு எதுக்கு போகிறோம்னா இந்த பக்கத்துல தான் திருச்சிக்குள் போகக்கூடிய லோக்கல் பேருந்துகள் எல்லாமே இங்கே தான், இந்த இடத்துல தான் இருக்குது. அது ஃப்ளோரில் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ அதுதான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த க்ளீனாக இருக்குது. ஒவ்வொரு ஏரியாவும் தனித்தனியாக ஒவ்வொரு பகுதிக்கும் செல்ல வேண்டிய பேருந்துகள் எப்படி நிற்கக்கூடிய இடங்களை தனியாக க்ளீனாக வச்சுருக்காங்க. தென்னூருக்கு போகிற பேருந்து எங்கே நிற்கும், தில்லைநகருக்கு போகிற பேருந்து எங்கே நிற்கும், உறையூருக்கு போகிற பேருந்து எங்கே நிற்கும், அப்படி தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. தூவாக்குடி பிரிச்சிருக்காங்க. இது நீங்கள் பார்த்துருக்க வந்து மாவட்டங்கள் வாரியாக இப்போ மற்ற மாவட்டங்கள் செல்லக்கூடிய பேருந்துகள் வந்து கீழே நிற்கிது. இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா லோக்கலில் திருச்சிக்குள்ளே சுற்றி வரக்கூடிய பேருந்துகள். கீழே இருப்பது பார்த்திங்கன்னா மாவட்டங்கள் செல்லக்கூடிய மற்ற மாவட்டங்கள் செல்லக்கூடிய பேருந்துகள் பார்த்திங்கன்னா படிக்கட்டு வச்சுருக்காங்க. இந்த இதில் எல்லா நவீன வசதிகளும் இருக்குது. லிஃப்ட் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா லிஃப்ட் இருக்குது. அந்த லிஃப்ட்டுக்குள்ளே தான் அப்படி போகும்போது யாரோ போகிறதோ அப்படியே நம்மளும் சேர்ந்து எடுத்திருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க. அந்த லிஃப்ட்டும் இருக்குது. ஸோ எல்லா நவீன வசதிகளோட அதே பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது கழிவறை ரொம்ப சுகாதாரமாக சுத்தமாக இருக்குது. அதோட தான் இந்த பேருந்து நிலையத்தை உருவாக்கியிருக்காங்க. நடைமேடைகள் பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த பக்கம் ரெண்டு பக்கமுமே கடைகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கு போகக்கூடிய பேருந்துகளை செக்டார் செக்டாராக பிரிச்சிருக்காங்க. சென்னைக்கு தனியாக, அதே போல் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தஞ்சாவூர், இப்படி எந்தெந்த மாவட்டங்கள் இருக்கோ எல்லா மாவட்டங்களுக்கும் எப்படி போவாங்க அப்படிங்கிறத தனித்தனியாகவே அந்த பேருந்து நிலையை பிரிச்சிருக்காங்க. நிறைய பயணிகள் இப்போ எக்கச்சக்கமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த இதுக்குள்ளே பார்க்குறீங்க. இதில் வெளி மாவட்டங்களுக்கு போகக்கூடிய பேருந்துகள் தனியாக இருக்குது. தனியார் பேருந்துகள் நிற்பதற்கும் தனியான இடம் ஒதுக்கியிருக்காங்க. இது ஃபுல்லாக அரசு பேருந்துகள், அரசு பேருந்துகள் போகிறதுக்கான இடங்கள் எல்லாமே இருக்குது. சிடிசி மற்ற பேருந்துகள், சாதாரண பேருந்துகள் எல்லாமே போகிறதுக்கான இடங்களை தனிப்பட்ட முறையில் வச்சுருக்காங்க. எந்த இடத்துல ஒரு சின்ன குப்பை கூட பார்க்க முடியாது, அந்தளவுக்கு சுத்தமாக இருக்குது. அந்த பேருந்து நிற்கக்கூடிய இடத்துல இந்த டீ கடையெல்லாம் கூட வச்சுருக்காங்க. ஸ்நாக்ஸு, தண்ணி வாங்குறதுக்கு எல்லாமே சுகாதாரமாக குடிநீர் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மினரல் வாட்டர் வந்து தராங்க. அந்த தரையெல்லாம் பாருங்கள் எப்படி சுத்தமாக இருக்குன்னா தொடர்ந்து இங்கே பணியாளர்கள் தொடச்சிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கொஞ்சம் கூட தூசு வந்துடக்கூடாதுன்னு ஒரு, அதாவது ஒரு சர்வதேச விமான நிலையத்துக்கு எந்த மாதிரியான ஒரு மெயின்டெனன்ஸ் இருக்குமோ அது எல்லாமே இந்த திருச்சி மாநகரில் இருக்கக்கூடிய இந்த புதிய பேருந்து நிலையத்தில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கிறத உங்களுக்கு தகவலாக சொல்லிக்கிறேன். இங்கே எல்லா வசதிகளுமே இருக்குது. ஏடிஎம் மிஷின்ஸ் இருக்குது, எல்லா வசதிகளுமே இருக்குது. சுகாதாரமான ஆண்களுக்கு தனியான கழிவறை, பெண்களுக்கு தனியான கழிவறை, அது தாய் பாலூட்டக்கூடிய தாய்மார்களுக்கு தனி அறை கொடுத்துருக்காங்க. அதே போல் எந்தெந்த பேருந்து எங்கெங்கே நிற்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எல்இடி போர்டும் வச்சுருக்காங்க. இப்படி ரொம்ப நீட்டாகவே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு சர்வதேச தரத்தில் இந்த பஞ்சப்பூரில் அமைந்துள்ள இந்த ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தை ரொம்ப சூப்பராகவே பராமரிச்சுட்டு வர்றாங்க. இது வந்து ஒரு மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் மாதிரி இருக்குது. இரண்டு புறங்கள் உணவகங்கள், மற்ற மற்ற கடைகள் எல்லாமே இருக்குது. தேநீர் சாலைகள், விடுதிகள் எல்லாமே சூப்பராக இருக்குது. ரொம்ப பிரமாதமாக ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. வேறொரு முக்கிய நிகழ்வோடு வேறொரு முக்கிய செய்தியோடு உங்களை சந்திக்கிறோம். இந்த காணொளி பற்றிய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.